ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் டிவியின் முன்னணி சீரியலாக ஏராளமான ரசிகர்களை கவர்ந்து வரும் பாக்கியலட்சுமி தொடரில் இன்னைக்கு எபிசோடு என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். ஜெனிக்கு அவரோட அப்பா ஜோசப் கல்யாண ஏற்பாடு பண்ணுறதை தெரிஞ்சு ஆத்திரப்படுற கோபியும் ஈஸ்வரியும் அதுக்கு முன்னாடி செழியனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு திட்டம் போடுறாங்க. அதுக்கான ஏற்பாடுகளையும் பண்ணுறாங்க. செழியனை பார்க்கறதுக்காக பெண் வீட்டார் பாக்கியா வீட்டுக்கு வராங்க. இந்த விஷயத்துல எதுவும் சொல்ல முடியாத செழியன் கோபத்தில் தன்னுடைய ரூமுக்கு போயிடுறாங்க. இதையடுத்து அங்கே வர பாக்கியா இந்த திருமண ஏற்பாடு குறித்து என்ன பண்ணன்னு தெரியாமல் திகச்சிட்டு நிற்கிறாங்க. அடுத்து தொடர்ந்து செழியனின் அறைக்கு சென்று அவருக்கு புரிய வைக்கிறாங்க. அப்போ பேசுகிற செழியன், ஜெனி தான் கூட சேர்ந்து வாழவா அப்படின்னு நான் காத்துட்ருக்கேன். அப்படியே ஜெனிக்கு வேற திருமணமே நடந்தாலும் நான் வேற திருமணம் செஞ்சு கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லிடுறாங்க. இதையடுத்து கோபி ஈஸ்வரிக்கு செழியன் தெரியப்படுத்தணும், இல்லைன்னா அவங்க கண்டிப்பாக இந்த திருமணத்தை நடத்தி முடிச்சிருவாங்கன்னு சொல்லி பாக்கியா சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் ரூம்லேருந்து கீழே வந்து பெண் வீட்டார்கிட்ட இதை பற்றி பேசுகிறாங்க. அப்போ செழியனுக்கு இந்த திருமணத்தில் உடன்பாடு இல்லை அப்படிங்கிறத பெண் வீட்டாருக்கு பாக்கியா சொல்லிட்டு இருக்காங்க. ஜெனியோட சேர்ந்து வாழவே செழியன் விரும்புவதாகவும் சொல்கிறாங்க. இந்நிலையில பெண் வீட்டார் கோபத்துடன் இதெல்லாம் தெரு இது பற்றிலாம் எங்ககிட்ட பேசலையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்கள சமாதானப்படுத்த கோபி ஈஸ்வரியும் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இதை கேட்குற செழியன் ஆத்திரத்துடன் இந்த திருமணத்துல தனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லி கோபமா சொல்லிடுறாங்க. இதனால் பெண் வீட்டார் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. இதோட இன்னைக்கு எபிசோட் முடியுது.